வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். மனுஷனுக்குள்ள தெய்வம் இருக்குன்னு சொல்கிறீங்கய்யா, எப்படி பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து எப்பயோ யூடியூப்பில் கேட்டிருந்தார். நான் பேய் வந்து இருக்குது அப்படின்னா சொன்னப்போ வந்து பார்த்தீங்கன்னா, தேகத்துக்குள்ளே தான் தெய்வம் இருக்குது, சாமி இருக்குது, இறைவன் இருக்குது அப்படின்னா பேய் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டப்போ, உண்மையிலேயே உங்களுக்கு தேகத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இறைவனும் தெய்வமும் வந்து தங்கிட்டாங்க அப்படின்னா, இல்லை ஏற்கனவே இருக்கக்கூடிய விஷயத்தை தட்டி எழுப்பிட்டீங்க அப்படின்னா அங்கே பேய் வந்து தங்காதுங்க. நீங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடியதை வந்து சுத்தப்படுத்தி தட்டி எழுப்பி விடலைன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பேய் வந்து தங்கும். ஏன்னா இந்த உடம்பு வந்து ஒரு கூடு, இது ஒரு கூடு. இந்த கூட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய உயிர்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மா. அந்த ஆன்மா தனியாக வெளியே பிரிஞ்சு வந்துச்சுன்னா பேய் அப்படிங்கிறாங்க, இல்லை பிசாசுங்கிறாங்க, இல்லை ஆவிங்கிறாங்க. ஸோ வெளியே பிரிஞ்சு வந்ததுனால அதுக்கு வந்து அந்த மாதிரி வந்து ஒரு அடையாளம் கொடுக்கப்படுது. வெளியே பிரிஞ்சு வந்தது என்ன பண்ணுது, அந்த அடையாளத்தை ஏற்றுக்கிட்டு அப்படியே வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு என்ன பண்ணும், இந்த கால சக்கரத்தில் சுற்றிட்டு எப்போ வந்து அது அடுத்த உடம்பு தேடி போகணுமோ தேடி போயிடுது. சிலது வந்து உடம்பு பார்த்தீங்கன்னா உடம்பு கிடைக்காம அப்படியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். அப்படி சுற்றிட்டு இருக்கும்போது எந்த உடம்புக்குள்ள வந்து போகிறதுக்கு அதுக்கான தகுதி இருக்குதோ அந்த உடம்புக்குள்ள வந்து உள்ளே போயிடும். தகுதினா என்னென்னா, அந்த உடம்பு வந்து தகுதியற்ற உடம்பா இருக்கும். இது போய் அதாவது தெய்வ சக்தியோ இறை சக்தியோ இல்லாத உடம்பா இருக்கும். இது போய் என்ன பண்ணால் அதை ஆக்கிரமிச்சு தனக்கான உடம்பா மாற்றிக்கும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேய்ங்கிறது. முதல் பயத்தில் பேய் வரும். சிலது வந்து பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் பேய் வரும். பேய் வரும்னா வெளியே இருந்து வராது, உள்ளுக்குள்ளேயே இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வேற ஒரு மாதிரி செய்வாங்க. சில நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே சுற்றக்கூடிய அந்த அமானுஷ்யமான சக்தி வந்து உள்ளே பூந்து பூந்துக்கும். இதெல்லாம் இருக்குதான்னு கேட்டால் அது இருக்குது. அந்த மாதிரி இருந்தவங்களை பார்த்தவங்களுக்கு இருக்குதுன்னு அர்த்தம். இல்லை அந்த மாதிரி நான் எதுவுமே பார்க்கல அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்கு ஒருத்த மனுஷன் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவிச்சு பார்க்கணும்னா ஒவ்வொரு மனுஷனுக்கும் உடம்புக்குள்ளே பேய் போய் தான் அனுபவிச்சு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. சுற்றி நடக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எல்லாத்தையும் வந்து பார்க்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது அங்கே அந்த மாதிரி அனுபவத்தை வந்து அவங்க உண்மையிலேயே பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்புறதுக்கான வாய்ப்பு வரும். ஆனால் இதை நான் நம்ப வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த மாதிரி நம்புறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பார்த்து அந்த அனுபவிக்கக்கூடிய அந்த துன்பம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமானது. நம்முடைய நம்ம வீட்டில் நடந்தாலோ, நம்ம சகோதரன் வீட்டில் நடந்தாலோ, இல்லை நம்முடைய நண்பர்கள் வீட்டில் நடந்தாலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமானவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கும் மனசு கஷ்டமாக இருக்கும். எப்படியா இருந்தாலும் கஷ்டப்பட்டு தானே போகுது. அதனால் அந்த கஷ்டத்தை வந்து நீங்கள் யாருமே அனுபவிக்க வேண்டாம். அதனால் எப்படி ஒரு மனிதன் உடம்புக்குள்ளே தெய்வமும் இறைவன் இருக்கும்போது பேய் வருமானு கேட்டதுக்கு காரணம் என்ன கேட்டதுக்காக சொன்ன பதில் இது. அவர் யார் கேட்டாங்கிறதுலாம் எங்கேயோ கமெண்ட்ஸில் உள்ள இருக்கும். உங்கள் உடம்புக்குள்ளே இறைவனோ தெய்வமோ இல்லை அப்படின்னா, இறை சக்தியோ தெய்வ சக்தியோ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே வந்து நிச்சயமாக இந்த மாதிரி அமான சக்தி ஏதாவது வந்து நிச்சயமாக வரும். சரிங்களா? அதான ஒழிய ஏன் இறைவன் தெய்வம் வர்றது நீங்கள் நம்பும்போது அதுவே நீங்கள் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் அது மேலே நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அது ஏதோ நம்மளுக்கு நன்மை செய்யுது. எங்கேயோ வந்து வெளியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலெல்லாம் கட்டி வச்சிருக்கிறாங்க, ஏதோ மத வழிபாடுலேருந்து சடங்குலேருந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க. அதனால அது உண்மை அப்படின்னு நம்புறீங்க. நீங்கள் வாழ்கிறீங்க, நானும் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். நம்ம முன்னாடி எத்தனையோ பேர் வாழ்கிறாங்க, திடீர்னு இறந்துடுறாங்க.
இறந்த உடனே வந்து என்ன பண்ணுறாங்க, தூக்கி கொண்டு போய் எரிச்சிடறாங்களோ இல்லை புதைச்சிடறாங்களோ, முடிச்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு மட்டும் இது பண்ணிடுறாங்க. அதுக்குள்ளே இருந்து எங்கே போச்சுன்னு யாருமே கேள்வி கேட்கல. கேட்டால் காற்றுல கரைஞ்சிருது. சிம்பிளாக ஒரு லாஜிக்கு, எல்லாத்துக்குமே அதை பார்த்த மாதிரி காற்றுல கரைஞ்சிருதுன்னு சொல்லிடுறீங்க. அந்த காற்றுல கரைஞ்சது எங்கே போச்சு? இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஏதோ வந்துச்சு, ஏதோ இருந்துச்சு, ஆடிச்சு ஓடிச்சு, அதுக்கப்புறம் காற்றுல ஏதோ எங்கே ஏதோ யாருக்கு தெரியும், அதை பற்றி ஏன் ஆராய்ச்சி பண்ணணும் தோணுதா இல்லையா? அப்போது அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஆனால் ஆராய்ச்சி தேவையில்லை. ஆராய்ச்சி பண்ணும்போது சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வேறு வேறு மாதிரி இதெல்லாம் வர ஆரம்பிச்சு. அதனால தான் இறைத்தன்மையை மட்டும் போக சொல்லுது. இறைத்தன்மையில் போகும்போது சிலது வந்து கண்ணுக்கு தெரியும்பா, இறைவன் கூட உங்க கூட இருக்க போது வந்து பார்த்திங்கன்னா உனக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு வந்து பலம் ஜாஸ்தி. இதே வந்து இறைவன் கூட இல்லை அப்படின்னா பலம் கம்மி. அதனால தான் சக்தி நிலையை காமிக்கணும் அப்படின்னா இறைத்தன்மையில் போ, இறைத்தன்மையில போ. இறைத்தன்மைங்கிறது வந்து உனக்குள்ளே இறைஞ்சி கிடக்கக்கூடிய சக்தி நிலை, அதை தூண்டி விடு அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். ஒவ்வொரு இடத்துலையுமே எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆத்மா சக்திங்கிறது நிறைஞ்சுதான் இருக்குது. எல்லா இடத்துக்குள்ளேயும் இருக்குது. இந்த உலகத்துலேயே எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதில் நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது உங்களை டிஸ்டர்பும் பண்ணாது. அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய மனிதராகவும் மாறுவாங்க. அதனால சக்தி நிலை வந்து பார்த்தீங்கன்னா பெருகி பெருக்கிய பெரிய அளவில் கொண்டு வர்றதுக்காக நீங்கள் உங்களை மாற்றங்களை உருவாக்குறதுக்கு பார்க்கணும். ஸோ தேகத்துக்குள்ளே தெய்வம் இருக்கும்போதோ இறைவன் இருக்கும்போதோ கண்டிப்பாக வந்து இந்த அமானுஷ சக்தின்னு சொல்லக்கூடிய எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது இல்லாட்டினா தான் உள்ளே வரும். சரிங்களா? ஒருத்தருக்கு உடம்புக்குள்ள பேய் வருது அப்படின்னா அங்கே இறை சக்தியோ தெய்வ சக்தியோ வந்து உள்ளே தங்கலைன்னு அர்த்தம். அதை புரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். மேலும் பல தகவல்களை தர்றதுக்காக உங்கள் நண்பன் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.